இப்போது ஒரு சிலர் வந்து 10 பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. சில பேர் 10 பொருத்தம் பார்த்தே ஆகணுங்கிறாங்க. இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணோம், நல்ல முகூர்த்த நாளில் பண்ணோம், ஆனாலும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ இது வந்து செவ்வாய் தோஷம் சார், செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் தான் கட்டணுன்றாங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. திருமண பொருத்தம், 10 பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், யோனி பொருத்தம், அது பொருத்தம், இது எங்கேயாவது குடும்ப பொருத்தம்னு ஒரு வார்த்தை இருக்கா இந்த நட்சத்திர பொருத்தத்தில்? வாய்ப்பில்லை. அப்போது திருமண பொருத்தம் பார்க்கும்போது ஒரு ரெண்டே கிரகம் தான், செவ்வாய் சுக்கிரன். கணவனாக இருந்தால் மனைவி சொல்லே மந்திரம்னு இருப்பான், மனைவியாக இருந்தால் மணாளனே மங்கையன் பாக்கியம்னு இருப்பாங்க. யாரை பார்த்தாலுமே காதலிக்கிறேன், உங்களை மாதிரி வருமா, நான் உங்களை பார்க்காம போயிட்டேனே, முன்னாடியே பார்த்துருந்தா உங்களுக்கு லவ் லெட்டர் கொடுத்து நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன்மா. தமிழ்கோறும் நல் உலகிற்கும் Astro Tamizha யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் அடியேன் ராகு வாழ்க ரமேஷ்குமாரின் இனிய வந்தனம். ஜோதிடப் பதிவில் இன்று நாம் காண இருக்கின்ற தலைப்பு திருமண பொருத்தமும் செவ்வாய் தோஷ விளக்கமும். திருமண பொருத்தங்கிறதே பெரிய விஷயம். இது தொடர் பதிவு. ஒரே பதிவில் நான் ஒரு 10 நிமிஷம் பேசுகிறேன், முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் நினைக்காதீங்க. இப்போது ஒரு சிலர் வந்து 10 பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. சில பேர் 10 பொருத்தம் பார்த்தே ஆகணுங்கிறாங்க. இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, 10 பொருத்தமும் பார்க்கணும், அதை கடந்து ஜாதக பொருத்தமும் பார்க்கணும், அதில் தோஷத்தையும் பார்க்கணும், யோகத்தையும் பார்க்கணும். அதாவது சாதகம் என்ன, பாதகம் என்ன, நன்மை என்ன, தீமை என்ன, இப்படி ரெண்டையுமே அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். இப்போது ஒரு பெண் ஜாதகம் இருக்குது, நல்ல வசதியான இடம், ஆனால் தோஷமுள்ள ஜாதகம், மாங்கல்ய தோஷமுள்ள ஜாதகம்னு வச்சுங்க. இன்னொரு பையன் ஜாதகம் இருக்குது, ஆயுள் பலமுள்ள ஜாதகம்னு வச்சுங்க, வசதி கம்மி. ஏன் இதை ரெண்டையும் சமப்படுத்தக்கூடாது? ஏன் இங்கே ஒரு சமத்துவம் இருக்கும்? நல்ல குடும்பம், பையன் நல்லா படிச்சிருக்கான், பர்சனாலிட்டியாக இருக்கான். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர்த்துக்கு இந்த பையனை விடாதீங்க, உங்களோடய வச்சுக்கோங்க, உங்கள் பொண்ணை நல்லா காப்பாற்றுவான், அந்தஸ்து பார்த்து உங்கள் பொண் வாழ்க்கையை தவற விட்டுறாதீங்க, பொண்ணான வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கும், தம்பி வசதியான இடத்துக்கு போகிறோம், கொத்தடிமையாக இருப்போம்லாம் நினைக்காத, உன்னுடைய திறமையை நீ வெளிப்படுத்து, இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்து, உனக்கும் சொசைட்டியில் ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பக்கமும் பேசி நிறைய சமுதாயத்தில் நான் வந்து திருமணம் நடத்தி வச்சுருக்கேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த சமபாவனை சமத்துவம் வெறும் ஏட்டளவில் மேடை அளவில் மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை. அதுக்குன்னு கலப்பு திருமணம் பண்ணுங்கன்னு நான் அப்படின்னு சொல்லேன். நிறைய பேர் அதுவும் வர்றாங்க. இப்போ ரெண்டு பேருமே படித்தவங்களாக இருப்பாங்க, காதல் வந்துடும், ஸ்டேட்டஸு கம்யூனிட்டி இதுன்பாங்க. அப்புறம் இல்லை இப்படி பண்ணிடுறது தான் நல்லதுன்னு சொல்லி பண்ணிக்கிறவங்களும் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. வேண்டாம் உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்கிறதும் உண்டு. ஏன்னா இது வந்து உங்களுக்கு இருக்கிறது வந்து லவ் இல்லை, இது ஒரு இன்ஃபேச்சுவேஷன் அப்படிங்கிறத சொல்லி இது கொஞ்சம் நாளைக்கு இருக்கும், அப்புறம் ஒருத்தரை ஒருத்தரை திருப்திப்படுத்த முடியாது, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. நான் வேண்டான்னு சொன்னால் அதோட விட்டுறணுமே, அதுக்கு விளக்கம் வைக்கானும் கேட்காதீங்க. வேணும்னு சொன்னால் 1000 கேள்வி கேளுங்க அப்படிம்பேன் நான். இது என்னுடைய எத்திக்ஸ், கொள்கை, கோட்பாடு. இப்போ ஒரு திருமணம் பண்ணுறோம் அப்படின்னா திருமணம் எதுக்கு? என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டே விஷயம் சொல்லுவேன். முறையான காமம், தனக்கென்று ஒரு குடும்பம். இதுதான். எத்தனை நாளைக்கு அப்பா அம்மாவோடய நம்ம இருப்போம்? அது வாய்ப்பில்லை. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாய்ப்பில்லை. நம்மளை பார்த்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். சரி, நீங்கள் சொன்ன மாதிரி பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணோம், நல்ல முகூர்த்த நாளில் பண்ணோம், ஆனாலும் டைவர்ஸ் ஆயிடுச்சு, அல்லது புருஷன் விபத்தில் செத்து போயிட்டான். இந்த மாதிரி அபூர்வமாகவோ இல்லை அப்பப்போவோ நம்ம கேள்விப்படுறோம். அல்லது தகாத உறவின் காரணமாக கணவனை மனைவி கொன்றால், மனைவியை கணவன் கொன்றான், இப்போ அதுவும் நம்ம படிக்கிறோம். அப்போ இது வந்து பொருந்தா திருமணம். அவர்களுடைய சாதக பாதகத்தை அலசி ஆராய்ந்து, குறிப்பாக ஒரு ஜாதகத்தில் திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை அலசி ஆராய வேண்டும். அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை எத்தகையது, எப்படிப்பட்டது என்பதை முதலில் புரிய வைக்க வேண்டும். திருமண பொருத்தம், 10 பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், யோனி பொருத்தம், அது பொருத்தம், இது எங்கேயாவது குடும்ப பொருத்தம்னு ஒரு வார்த்தை இருக்கா இந்த நட்சத்திர பொருத்தத்தில்? வாய்ப்பில்லை. அப்போது திருமண பொருத்தம் பார்க்கும்போது லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தை சீர்தூக்கி பார்க்க வேண்டியது அவசியம். அடுத்தது லக்னத்திற்கு ஏழாம் இடம் அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குது, சுபத்துவத்துடன் இருந்தால் திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஏழாம் அதிபதி இங்கே வேணால் சொல்லலாம், 6, 8, 12 துர்ஸ்தானத்தில் இருந்து விட்டால் திருமண வாழ்க்கை சிறப்பை தராது. அப்போ வசதியான ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ ஜாதகமாக இருந்தால் வசதி குறைந்த குடும்ப பலம் மிகுந்த ஜாதகத்தை பொருத்த வேண்டும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் மேரேஜ் தான் பண்ணுறாங்க. இந்த சொசைட்டி ஒரு சிம்பல், ஒரு சமுதாயத்தில் அடையாள குறியீடாக பார்க்குறாங்க. தனிப்பட்ட வாழ்க்கைக்கு ஓரளவு தான் வசதி வேணும். பணத்தை வந்து பெட்டு மாதிரி போட்டெல்லாம் படுக்க முடியாது. ஒரு வீடு, உணவு, ஆரோக்கியம் இப்படி இருந்தால் போதும். நிம்மதியான வாழ்க்கைக்கு அளவான குடும்பம், செல்வம் போதும். இப்போது ஏழாம் இடம் சுபத்துவத்துடன் இருந்தால் ஏழில் ஒரு சுபகிரகம் இருக்க வேண்டும். ஏழாம் அதிபதி நல்ல இடங்களில் கேந்திர திரிகோணத்தில் இருக்கணும். அந்த கேந்திரம்னா கூட அதுலேயும் சில விதிவிலக்கு மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. இப்போ சுபகிரகம்னு சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், குரு இவர்கள் ஏழாம் இடத்தில் இருந்தால் சிலருக்கு யோகமாகவும் சிலருக்கு அவயோகமாகவும் செயல்படும். இதெல்லாம் உண்டு. அது எந்த லக்னங்கிறத பொறுத்தெல்லாம் இருக்குது. இப்போ ஒரு திருமண பொருத்தம் அப்படின்னா இரண்டாம் இடம் ஏழாம் இடம் முக்கியம் ஸ்தானத்தில். அடுத்தது கிரகத்தில் எடுத்துக்கிட்டால் செவ்வாய் சுக்கிரனோட நிலைப்பாடு எப்படி? சில பேர்த்துக்கு செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்துருக்கும், ஆனால் சேரக்கூடாத இடத்துல சேர்ந்துருக்குன்னு வச்சுங்க, மிகப்பெரிய தோஷம். கட்டுக்கடங்காத காமம் மிகுந்தவங்களாக இருப்பாங்க. அதாவது 144ல் ஒரு பாயிண்ட் அப்படி தான் எடுத்துக்கணும். செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்த எல்லாருமே ரொம்ப மோசம்லாம் எடுத்துக்கூடாது. ஜோதிடம் என்பது 144 முகங்களை கொண்ட ஒரு வைரம், அப்படி தான் எடுத்துக்கணும். 12 × 12. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மீன லக்னம்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் சுக்கிரன் கன்னியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, வேறு. சரி, ஒரு மகர லக்னம் செவ்வாய் சுக்கிரன் கடகத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, வேறு. ஒரு தனுசு லக்னம் செவ்வாய் சுக்கிரன் புதன் சேர்ந்து கடகத்தில் இருக்குன்னு ரொம்ப மோசம் குடும்ப வாழ்க்கை. இது மேடை நாகரிகம் கருதி, ஊடக நாகரிகம் கருதி உண்மைகளை நயமாக சொல்ல வேண்டியது அனுபவ ஜோதிடரின் தலையாய கடமை. தனிப்பட்ட முறையில் நிறைய சொல்லலாம், அது வேற. மேடை ஊடகத்தில் ரொம்ப கவனமாக சொல்லணும். அதே நேரத்தில் சிலருக்கு செவ்வாய் சுக்கிரன் யோகமாக வேலை செய்யும். இப்போ ஒருத்தர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்காரு, துலாம் ராசியில் செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்க, யோகம். கணவனாக இருந்தால் மனைவி சொல்லே மந்திரம்னு இருப்பான், மனைவியாக இருந்தால் மணாளனே மங்கையன் பாக்கியம்னு இருப்பாங்க. ஒரு ரெண்டே கிரகம் தான் செவ்வாய் சுக்கிரன். அதுக்கே ஒரு 2-3 லக்கணம் தான் சொன்னேன், 2-3 ராசி தான் சொன்னேன், அதுக்கே எத்தனை எத்தனையோ விஷயம் வரும். இப்போது இந்த செவ்வாய் சுக்கிரன் ஒருவருக்கு ஒருவர் நல்ல நிலையில் இருந்தால் பொதுவாக திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஏன் செவ்வாய் சுக்கிரன் எடுக்கிறேன்னா, சுக்கிரன் களத்திரக்காரகன். நாடி ஜோதிட தத்துவ ரீதியில் பெண்ணை குறிக்கக்கூடியது. செவ்வாய் மங்களக்காரகன். இரத்த ஓட்டம், வீரியம், வேகம், இதுக்கெல்லாம் கோபம். இப்போது சரியான ஒரு காமம் கிடைக்கலன்னா அவங்களுக்கு கோபம் வந்துடும். அப்போது கலவி இன்பம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு இவருடைய ஆசைக்கு தகுந்தவாறு வாழ்க்கை துணையும் செயல்பட்டால் அந்த இல்லறம் நல்லறமாக இருக்கும். இல்லைன்னா வேறு பக்கம் தேட ஆரம்பிச்சிடும். இதையெல்லாம் பார்க்கணும். செவ்வாய் சுக்கிரன் எல்லாம் கூர்ந்து கவனிக்கணும். அடுத்தது குரு. இந்த குரு லக்னத்தை பார்த்து இருந்தால் அல்லது லக்னாதிபதியை பார்த்து இருந்தால் அந்த ஜாதகம் நல்லாயிருக்கும். அதுலேயும் நிறைய டிகிரி வைஸ்லாம் மாறுபடும். பாவக மாற்றம்லாம் நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதெல்லாம் கூர்ந்து கவனிக்கணும். அதனால தான் பாகை கலை விகலை ரீதியாக ஜோதிட பலன் பார்க்க வேண்டும். நான் சொல்லி நிறைய பேர் கேட்கல. பையனும் நல்லா இருந்தால் பொண்ணும் நல்லா இருந்தால் அவங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னு கட்டிக்கிட்டாங்க. அப்புறம் 2 வருஷம் கழித்து 2 பேருமே பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. நான் என்ன பண்ணுறதுன்ட்டேன். நம்ம வந்து வழிகாட்டலாம், நம்மளே தீர்மானித்து அப்படின்னு சொல்ல முடியாது. இப்படி இருந்தால் நல்லதுப்பா, இப்படி இருந்தால் பார்த்து நடந்துக்கணும்னு தான் சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் நல்ல வாழ்க்கைக்கும் சரி, நல்ல குடும்ப வாழ்க்கைக்கும் சரி, நம்மளுடைய பாரத நாட்டில் நல்ல குடும்ப வாழ்க்கை இருக்கிறவங்கள தான் சமுதாயம் மதிக்குது. நல்ல குடும்பம் அமையாதவங்க என்னதான் நேர்மை, ஒழுக்கம், திறமை இருந்தாலும் கூட அவங்கள கிண்டல் கேலி பண்ணுறாங்க, உதாசீனப்படுத்துகிறாங்க. அப்போது நாம் உலகத்தில் எங்கே இருக்கிறோங்கிறது மூண்டேன் அஸ்ட்ராலஜி இங்கே ரொம்ப முக்கியம். யூஎஸில் இருக்கோம், யூரோப்பில் இருக்கோம்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வேறு விஷயம். ஐ ஆம் சிங்கிள் மேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம், அல்லது சிங்கிள் பேரண்ட் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு போகலாம். ஆனால் இங்கே வந்து நம்ம குடும்ப பாரம்பரியத்தை ரொம்ப முக்கியமாக கணக்கில் எடுத்துக்கிறாங்க நம்ம இந்தியாவிலலாம். ஏன்னா பாரம்பரியமான கலாச்சாரமான நாடு என்பதால் இந்த கருத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அப்போது ஒரு ஜாதகத்தில் குரு நல்ல நிலைப்பாட்டில் இருக்கணும். 8இல் குரு இருந்தால் மிகப்பெரிய தோஷம், மிகப்பெரிய யோகம். தோஷம் யாருக்குங்கிறது வேற, யோகம் யாருக்குங்கிறது வேற. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் குரு, செவ்வாய், சுக்கிரன், அதாவது குடும்ப இல்லற வாழ்க்கைக்கு இந்த 3 கிரகத்தோட நிலைப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பொதுவாக செவ்வாய் தோஷம் சார், செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் தான் கட்டணுன்றாங்க அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அதுக்குன்னு சுத்தமாக கிடையாதுன்னு சொல்ல, இப்படி கிடையாதுன்னு சொன்ன உடனே இந்த வார்த்தையை மட்டும் ஒருத்தன் எவனா ஒருத்தன் எடிட் பண்ணி செவ்வாய் தோஷம்லாம் கிடையாதுன்ட்டாருன்னு உடனே ததக்கா பதக்கான்னு பேசுவாங்க. அப்படிலாம் நினச்சிடாதீங்க. விதிகள் ஆயிரம் உண்டு, விதி விலக்குகள் ஆயிரம் ஆயிரம் உண்டு. முதல்ல செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னா, லக்னத்திற்கு 1, அதாவது லக்னத்தில் செவ்வாய், லக்னத்திற்கு 2, 4, 7, 8, 12, இந்த 6 இடங்களில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மை. என்ன சார் இல்லைன்றீங்க, ஆமான்றீங்க, உண்மைன்றீங்க. அப்போது வரேன். இப்போ மேச லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி, அதை தோஷமாக எடுக்க வேண்டியதில்லை. சரி, மேச லக்னத்திற்கு 2ஆம் இடம் ரிஷபத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் உண்டு 50%. அதுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணலாம். உடம்பு சரியில்லை, காய்ச்சல் வந்துருச்சு, அப்படியே இருந்தால் உடம்பு கெட்டு போயிடும். டாக்டர்கிட்ட போய் ஊசி மருந்து எடுத்துக்கிட்டால் சரி பண்ணிக்குவேன். அந்த மாதிரி பரிகாரத்துக்கு உட்பட்டது. முதல்ல பரிகாரம் உண்மையாக பொய்யான்னு கேட்டால் உண்மைங்கிறவங்களுக்கு உண்மை, பொய்யுங்கிறவங்களுக்கு பொய். சரியாக பின்பற்றக்கூடியவர்களுக்கு உண்மை, பின்பற்றாதவர்களுக்கு பலன் இல்லை. இதுதான் சொல்லுவேன். ஜோதிடரும் வைத்தியரே அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். அதை படிச்சுட்டு தான் உலகம் முழுக்க அந்த முகநூல் பார்த்துட்டு நிறையா பேர் நம்மளை தொடர்பு கொண்டாங்க. இப்போது 2இல் செவ்வாய் இருக்கார். இந்த இடத்துல கிரக சேர்க்கை ரொம்ப முக்கியம். எப்படி அப்படின்னா, இந்த செவ்வாயோட ராகு கேது சனி சம்பந்தப்பட்டு இருந்தால் தோஷத்தின் வீரியம் அதிகம். சுக்கிரன் மட்டும் சேர்ந்திருந்தா சிறப்பு, குரு மட்டும் சேர்ந்திருந்தா சிறப்பு. சுக்கிரன் சேர்ந்திருந்தா பிருகு மங்கள யோகம் உண்டு, குடும்ப வாழ்க்கையும் சொல்வாக்கு செல்வாக்கும் உண்டு. குருவும் செவ்வாயும் சேர்ந்து ரிஷபத்தில் இருந்தால் குருமங்கள யோகம் உண்டு, சொல்வாக்கு செல்வாக்கு குடும்பம். அப்போ 2ல் செவ்வாய் இருந்தால் தோஷம்னு அப்படி எடுக்கக்கூடாது. அடுத்து கடகத்தில் 4ஆம் இடத்தில், மேசலக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் உண்டு. அப்போ என்ன பண்ணணும் தெரியுமா? வாடகை வீட்டில் இருங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சொந்த வீட்டில் இருந்தால் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லணும். அதேமாதிரி அம்மா பேச்சை அளவோடு கேளுங்க, அதிகமாக கேட்டிங்கன்னா சந்தோஷம் குறையும், இப்படி சொல்லணும். இந்த மாதிரி நிறைய இருக்குது. அங்கே கடகத்தில் இருக்கும் செவ்வாயை சனியோ ராகுவோ கேதுவோ சம்பந்தப்பட்டு இருந்தால் தோஷம் இன்னும் அதிகம். இது 4ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்கு. அப்புறம் விபத்து ஆபத்துண்டு, கவனம் தேவை. அடுத்தது 7ஆம் இடம். மேச லக்னத்துக்கு 7ஆம் இடம் என்னங்க? துலாம். அங்கே செவ்வாய் இருந்தால், 7இல் செவ்வாய் இருந்தால் தோஷம்னாலும் ஆமாம், ஆனால் இவருக்கு தோஷம் இல்லை. என்ன சார் இருக்குது ஆனால் இல்லைங்கிற மாதிரியே சொல்லுங்க. ஆமாம், மேச லக்னத்துக்கு செவ்வாய் துலாமில் இருந்தால் தோஷம்தான், ஆனால் தோஷம் இல்லை. எப்படி? இதான் விதியை மதியால் வெல்லலாங்கிறது. அப்போது வீரியமான, இப்போ இது ஒரு ஆண் ஜாதகம்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்னம் 7இல் துலாம் ராசியில் செவ்வாய். அங்கே தன்னுடைய நட்சத்திரம் இருக்கா? சித்திரை. சித்திரை 3ல் இருந்தால் சிறப்பு. அதே நேரத்தில் இவனை தன்னுடைய கட்டுக்கோப்பாக வச்சுக்கக்கூடிய சாமர்த்தியமான நல்ல ஆளுமையான லக்னமும் லக்னாதிபதியும் பலமாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதக பெண்ணை திருமணம் செய்து வைத்தால் இல்லறம் சிறந்து விளங்கும். இது தோஷம்னாலும் கூட இதை யோகமாக மாற்ற முடியும். இதை நிச்சயமாக ஒரு ஜோதிடரால் செய்ய முடியும். இந்த மாதிரி தோஷத்தையும் யோகமாக மாற்றி வாழ்க்கையை சிறப்பிக்க முடியும். இப்போது மேஷ லக்னம் 7ஆம் இடமாகிய துலாம் ராசியில் செவ்வாய் இருந்தால் ஜோதிட சித்தாந்தப்படி தோஷம் அப்படின்னாலும் கூட லக்னாதிபதி 7ஆம் இடத்தில் இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் அங்கே சித்திரை 3ஆம் பாதம் வர்க்கோத்தமம் அடைவார். சித்திரை 4ஆம் பாதம் நவாம்சத்தில் விருச்சிகத்தில் ஆட்சி பலம் பெறுவார். அந்த நல்ல விஷயம் ரெண்டு இருக்குது. இப்போ சுவாதி 2ஆம் பாதம் அப்படின்னா நவாம்சத்தில் உச்சபலம் பெறுவார். இப்போ சுவாதி 3ல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நவாம்சத்தில் கும்பத்திற்கு செல்வார், பகை வீட்டிற்கு செல்வார். அப்போ அதையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது லக்னம் மேச லக்னமாக இருக்குது. அஸ்வினி 2ஆம் பாதத்தில் லக்னம் விழுந்திருக்குன்னு வச்சுங்க. நவாம்ச லக்னம் ரிஷபமாக வரும். மேச லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய துலாம் ராசியில் சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்குன்னு வச்சுங்க. தோஷத்தின் வீரியம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்னும் ரொம்ப கவனமாக பார்க்கணும். இதுவே லக்னம் இப்போ பரணி 1ஆம் பாதம் அந்த நட்சத்திர புள்ளியில் விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் துலாம் ராசியில் விசாகம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. தோஷம் பெருசாக பாதிக்காது. இந்த இடத்துல கிரக சேர்க்கையும் நம்ம பார்க்கணும். இப்போ செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தால் காமம் மிகுந்தவர் அப்படின்னு பொதுவாக சொன்னாலும் கூட இந்த மேச லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்று செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று இருந்தால் யோகமாக வேலை செய்யும். நல்ல குணவதியான வாழ்க்கை துணை அமையும், சிறந்த இல்லறமாக அமையும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது அடுத்தது 8ஆம் இடம் அப்படின்னு வரும் பொழுது மேச லக்னத்திற்கு 8ஆம் இடம் எதுங்க? விருச்சிகம். அங்கே செவ்வாய் இருந்தால் ஆட்சி பலம் பெறுகிறார், தவறு ஒன்றும் கிடையாது. மேச லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பது பெருசாக தோஷம்னு சொல்ல முடியாது. சனி ராகு கேது சேர்க்கை பெற்றால் தோஷம் உண்டு, அல்லது சனியின் பார்வை இருந்தால் தோஷம் உண்டு. அதுக்கு என்ன வழிபாடு பண்ணணும், இல்லை வழிபாடு பண்ண முடியாது, நிவர்த்தி இல்லைங்கிறது அந்த தனிப்பட்ட ஜாதகத்தை பகுப்பாய்வு செய்து கூற வேண்டியது அவசியம். அடுத்தது மேச லக்னத்திற்கு 12ஆம் இடம் மீனம். அங்கே செவ்வாய் இருக்காருன்னா செவ்வாய் தோஷம் உண்டு. அதை ஒரு சில ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து வைக்கிறது மூலமாக பண்ணலாம். அப்பா இது வெளிநாட்டு மாப்பிள்ளை கொடுப்பா அப்படின்னு பெண்ணாக இருந்தால் அப்படி பண்ணலாம்.
ஆண் ஜாதகமாக இருந்தால் வெளிநாட்டில் வேலை செய்து வாழக்கூடிய அமைப்பாக இருந்தால் ஓகே, அல்லது திருமணத்திற்கு பிறகு தொலைதூரம் சென்று குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி, அப்படி அந்த மாதிரிலாம் வாழ்வியல் பரிகாரம்னு பேர். ஜாதக பலனுக்கு தகுந்தவாறு நம்மளுடைய தோஷத்தை குறைப்பது, யோகத்தை கூட்டுவது என்பது தான் ஜோதிட வழிகாட்டுதல். நான் இப்படியே தான் இருப்பேன், இப்படியே எனக்கு எல்லாம் வந்துடணும், சோறு கூட நான் கையில் எடுத்து இப்படி ஊட்டிக்க மாட்டேன், இன்னொருத்தவங்க தான் ஊட்டி விடணுங்கிற மாதிரிலாம் பேசுனா ஜோதிடம் மட்டும் இல்லை, எந்த சித்தாந்தமும் வேலை செய்யாது. வாதத்திற்கு மருந்து உண்டு, விதண்ட வாதத்திற்கு மருந்து உண்டா? இல்லை. அதே மாதிரி இப்போது மேஷ லக்கணத்தை வச்சு இப்படி சொன்னேன், இதே மாதிரி இதர லக்கணத்துக்கும் பலன் நுட்பமாக மாறுபடும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மிதுன லக்கணம்னு எடுத்துக்கோங்க. மிதுன லக்கணத்துக்கு மிதுனத்திலேயே செவ்வாய் இருந்தாலும் தோஷம்தான். லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம்தான், வம்பனாக இருப்பான், அது வேறு விஷயம். பொண்ணாக இருந்தாலும் வம்பு தேடும், ரைட்டு. ரெண்டாம் இடம் கடகத்தில் செவ்வாய் இருந்தால் குடும்ப வாழ்க்கையில் எப்போதும் சச்சரவு, போரியாட்டம், போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். நான்காம் இடம் கன்னியில் செவ்வாய் இருந்தாலும் தோஷம்தான், உடல்நிலை பாதிக்கும். இந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. ஏழாம் இடம் மிதுன லக்கணத்திற்கு ஏழாம் இடம் தனுசு, அங்கே செவ்வாய் இருந்தாலும் தோஷம்தான். இந்த ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது, அன்கன்வென்ஷனல் மேரேஜ்னு சொல்லுவாங்க, மரபுகள் மீறிய திருமணம், அந்த மாதிரி போகிறது, தன்னை விட வயது மூத்த திருமணம், இந்த மாதிரி பொருந்தா திருமணம் மாதிரிலாம் அந்த மிதுன லக்கணத்தில் பிறந்து ஏழாம் இடமாகிய தனுசில் செவ்வாய் இருக்கிறவங்க பண்ணுவாங்க. அது அங்கே சுக்கிரனோ சனியோ சேர்ந்துருந்துட்டால் சொல்ல வேண்டியதில்லை. அடுத்து எட்டாம் இடம், இது மட்டும் விசித்திரம். மிதுன லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய மகரத்தில் செவ்வாய் இருப்பது ஒரு சின்ன விதிவிலக்கு. குரு லக்னத்தையோ லக்னாதிபதி புதனையோ பார்வை செய்திருந்தால் பாதிப்பில்லை. தோஷத்தை சில வழிபாடு பரிகாரம் மூலமாக சமப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு ஒன்று உண்டு. மிதுன லக்னத்திற்கு எட்டாம் இடமாகிய மகரத்தில் செவ்வாய் உச்சபலம் பெற்று இருப்பது அப்படிங்கிறது. அடுத்து மிதுன லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்னது? ரிஷபம். அங்கே செவ்வாய் இருந்தாலும் தோஷம்தான். அப்போது எந்த லக்னத்திற்கு எந்த ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இப்போ ஒரு கடகலக்கண ஜாதகம், எட்டாம் இடம் கும்பம், அங்கே செவ்வாய் இருக்காருன்னா தோஷம்தான். 12ஆம் இடம் மிதுனம், செவ்வாய் இருக்காருன்னா தோஷம்தான். இந்த செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்திருந்தால் ரொம்ப பெரிய தோஷம். சனி ராகு கேது சம்மந்தப்பட்டிருந்தாலும் தோஷம் அதிகம்தான்.
அதுக்கெல்லாம் ஒரு சிலருக்கு பரிகாரமே பண்ண முடியாது, அது நாசுக்காக தான் சொல்ல முடியும். அந்த நேரம் அவங்களுக்கு விதி மதி கதியெல்லாம் கெட்டு போயிருந்தால் ஏதோ அவசரத்துக்கு பண்ணிட்டு அல்லாடுவாங்க, அது வேறு விஷயம். இப்போது 8ஆம் இடத்தில் செவ்வாய் குரு சேர்க்கை பெற்று இருப்பது அத்தனை சிறப்பல்ல. அது அசுர சாதகன்னு சொல்கிறோம் பாருங்க, எளிதில் திருப்தி அடையாதவன், அந்த மாதிரி இருப்பாங்க. நம்ம குருனாலே சுபம் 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 சூப்பர் ஆஹா ஓஹோ சுபகிரகம்னு நினச்சிக்கிறோம். அது இடத்துக்கு தகுந்த போல் மாறுபடும். அது இப்போது மிதுன லக்னம் 8ஆம் இடமாகிய மகரத்தில் செவ்வாய் குரு சேர்ந்திருந்தால், கொஞ்சம் முன்னாடி தான் சொன்னேன், மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் மகரத்தில் இருந்தால் பாதிப்பு இல்லை, வேறு மாதிரி டியூன். ஆனால் மிதுன லக்னத்திற்கு 8ஆம் இடமாகிய மகரத்தில் குரு மட்டும் இருந்தாலே இல்லறம் சிறக்காது. குருவுடன் செவ்வாய் சேர்ந்திருந்து விட்டால் பொதுவெளியில் சொல்ல விரும்பவில்லை. அதெல்லாம் திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் பொருத்தம் பார்க்குறதுல தோஷத்தில் இப்படி லக்னத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கிரக நிலைப்பாட்டுக்கு தகுந்த மாதிரி இதுலேயும் சில நுட்பமான வேறுபாடு மாறுதல்லாம் இருக்குது. அந்த சார பலன் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கார், என்ன டிகிரியில் இருக்காருங்கிறத பொறுத்து இப்போ நான் சொன்னதுலேயுமே சில விதிவிலக்குகளை எடுக்கலாம். இப்போ கடகலக்கணம் அப்படின்னா 2இல் செவ்வாய் இருந்தால் குடும்ப வாழ்க்கைக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை, நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த 2ஆம் இடமாகிய சிம்மத்தில் ராகுவோ கேதுவோ சனியோ சேர்க்கை பெற்று இருந்து விட்டால் சிக்கல் அதிகம். பேசக்கூடாத இடத்துல பேச வேண்டியது, பேச வேண்டிய இடத்துல பேசுறதில்ல, நொரண்டா பேசுறது, குதர்க்கமாக பேசுறது. ஒரு குடும்பத்தில் நல்ல உணவும் நல்ல தாம்பத்தியமும் நல்ல சொல்லும் இருந்தால் அங்கே அந்த குடும்பம் சிறந்து விளங்கும். இல்லைன்னா என்ன ஆகும்? அதுதான் பிரச்சனைக்கே காரணமாக ஆகும். நல்ல சோறு இல்லைன்னா வேறு எங்கே நல்ல சோறு கிடைக்குன்னு போவான், நல்ல சுகம் கிடைக்கலைன்னா வேறு எங்கே சுகம் கிடைக்குன்னு போவான். அப்புறம் எந்நேரமும் குத்தி காட்டிக்கிட்டு கோபத்தோடையே சிடுமூஞ்சி சொன்னோம் அப்படின்னு பேசுனா யார் இனிக்க பேசுகிறாங்களோ அவங்க நல்லவனோ கெட்டவனோ தெரியாமே அவங்ககிட்ட பழகி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போது இன்சொல் பேச வேண்டும், இனிமையாக நடக்க வேண்டும், இனிய சுவையுடன் சமைக்க வேண்டும். என்ன கேட்டால் ஆண்களும் சமையல் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. என்றைக்காவது கோவிச்சிட்டா கூட நம்மளே சமைச்சிக்கலாம், சமைச்சு கொடுக்கலாம், ஆஹா அப்படின்னு அவங்கள சாந்தப்படுத்திடலாம். ஒரு சில பேர் நம்ம சொல்லி அதெல்லாம் பண்ணுறாங்க. ஒரு விஷயம் சொல்லக்கூடாது, ஆனாலும் சொல்லித்தான் ஆகணும். இதை சட்டத்துக்கு விரோதமோ ரொம்ப ஆபாசமான பேச்சுன்னா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. காமம் என்பது இன்றைக்கி சொல்லி தெரிய வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும்.
இந்த இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய், சனி, ராகு, கேதுன்னு இருந்துட்டால் ஒரு சிலர் அந்த கலவி இன்பத்தில் கொஞ்சம் வித்தியாசமாலாம் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு திருமண பொருத்தத்தில் அந்த மாதிரி கிரக சேர்க்கை இருக்குது, கிரகம் இருக்குங்கிறத மெத்தப்படித்த மேதைகளே கூட அந்த இடத்துல வந்து வாழ்க்கை துணை எதிர்பார்க்கிறத வந்து புரிஞ்சிக்காமல் அவங்க கோபம் வேறு விதமாக வருது. அந்த ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை மட்டும் நான் சொல்ல விரும்பலை. இந்த ஊடகம் பார்த்து காணொளி, அதாவது வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசும்போது ஏன்னா தனிப்பட்ட முறையில் பேசுகிறது ப்ரைவேசின்னு ஒன்று இருக்குது. அந்த காமத்தின் நிலைப்பாடு, காமத்தை எதிர்கொள்ளும் தன்மை, காமத்தை வெளிப்படுத்தும் தன்மை அப்படிங்கிறது வந்து அந்த அந்தரங்க வாழ்க்கையை வந்து தனிப்பட்ட கவுன்சிலிங்கில் தான் சொல்லணும், இப்படி ஊடகத்தில் சொல்லக்கூடாது. அந்த ரெண்டாம் இடம் எட்டாம் இடத்தை பொறுத்து சில அந்த காமத்தின் உறவு நிலைன்னு இருக்குது. 64 முறைன்னு சொன்னாலும் அதை தாண்டி நிறையா இருக்குது இல்லையா? அந்த மாதிரிலாம் சிலது இப்படி எதிர்பார்க்குறாங்க, நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னோம். பொது இடத்துல சொன்னால் நம்ம செக்ஸ் ஜோதிடர் மாதிரி ஒரு பேர் வச்சுருவாங்க. அப்படி வேண்டாங்கிறதுக்காக புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க, இந்த காணொலி காட்சியை பார்க்குறவங்க புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்குவாங்க. அப்போது ஒரு திருமண பொருத்தத்தில் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். குறிப்பாக செவ்வாய் என்றாலே உணர்வை தூண்டக்கூடியவர். அதனால தான் இரத்தக்காரகன்னு வச்சாங்க. ரத்த ஓட்டத்தை அதிகம் இது பண்ணுறது. எட்டில் செவ்வாய் இருந்தால் பிறப்புறுப்பில் ரத்தம் நினைக்கும் போது உறவு கொள்ள தயாராவார். இதுதான் இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அப்போது ஒரு செவ்வாய் தோஷத்துக்கு ஏன் முன்னோர்கள் முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதில் இந்த 12 லக்னத்துக்கும் இந்த என்னென்ன இடம் சொன்னேன், லக்னம், இரண்டாம் இடம், நான்காம் இடம். நான்காம் இடம்ங்கிறது கற்புஸ்தானம், சுய ஒழுக்கம். அப்போது நான்கில் செவ்வாய் இருந்தால் சீக்கிரம் கால்கட்டு போடுன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால தான். அடுத்து ஏழாம் இடம், யாரை பார்த்தாலுமே காதலிக்கிறேன், உங்களை மாதிரி வருமா, நான் உங்களை பார்க்காம போயிட்டேனே, முன்னாடியே பார்த்துருந்தா உங்களுக்கு லவ் லெட்டர் கொடுத்து நான் கல்யாணம் பண்ணியிருப்பேன்மா. இந்த மாதிரி 8 ரகசியமான உறவு, 12 எது எப்படியோ படுக்கும்போது எனக்கு கம்பெனி வேணும் அப்படின்னு நினைக்கிறது. அந்த 12ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் கட்டி பிடிச்சிட்டு தான் படுக்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். நிறைய பேர்த்த பார்ப்பீங்க, இந்த தலைவாணியை கட்டி பிடிச்சிட்டு தூங்குறது இந்த மாதிரிலாம். அதெல்லாம் அந்த 12ஆம் இடம் அந்த செவ்வாய் பண்ணுற சேட்டை. அப்போது அவங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து அந்த காலத்தில் பெற்றவங்க இதெல்லாம் பார்த்து விலாவாரியாக கேட்டு அதுக்கு தகுந்த இடமா பண்ணி வச்சாங்க. இன்றைக்கி சம்மந்தப்பட்டவங்களே பார்க்கும்போது 1க்கு 10 இடத்துல 10 விதமாக பார்த்துக்கிறாங்க, குழப்பிக்கிறாங்க. அதுக்குன்னு சம்மந்தப்பட்டவங்க பார்க்குறது தான் நல்லது. ஆனால் பக்குவம் அடைந்த பிறகு ஜோதிடம் பார்ப்பது நல்லது. இந்த பதிவு மணமக்களை பெற்ற பெற்றோர்களுக்காகவும் நாளை மணமக்களாக வரக்கூடிய அதாவது ஆண் பெண்களுக்காகவும் தான் இந்த பதிவே நம்ம கொடுக்குறோம். ஒரு புரிதல் வேணும், விழிப்புணர்ச்சி வேணும். மனப்பொருத்தம் உடல் பொருத்தம் ரெண்டும் இணைந்தது தான் திருமணம். அப்போ தான் அது மனம் வீசும், மனதில் மனம் வீசும், இல்லை என்றால் புயல் வீசும். ரொம்ப கவனம். அப்புறம் இந்த யோனி பொருத்தம் அப்படின்னு சொல்கிறது ஒரு விலங்கை அடிப்படையாக வைத்து நட்சத்திர சித்தாந்த ரீதியில் கொடுக்கறது. அது ஒரு அடிப்படை வழிகாட்டுதலாக தான் எடுத்துக்கணும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம ஒரு பொருத்தத்தை தள்ளிடக்கூடாது. யோனி அப்படின்னாலே இந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு 8ஆம் இடத்தின் நிலைப்பாட்டை வைத்து தான் முடிவு செய்யணும். 8இல் எந்த கிரகம் இருக்குது, எந்த கிரகம் பார்க்குது, 8ஆம் அதிபதி அந்த ஜாதகத்தில் எப்படி எங்கே இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமாக பார்க்கணும் திருமண பொருத்தத்தில். இன்னும் நம்ம தொடர் பதிவில் நிறையா நம்ம பார்ப்போம். அடுத்து சுக்கிரன் தரக்கூடிய யோகம் இருக்குது, தோஷம் இருக்குது. குரு தரக்கூடிய தோஷமும் இருக்குது, யோகம் இருக்குது. அதை அடுத்தடுத்த பதிவில் பார்ப்போம். நேயர்களே, நமது Astro Tamizha சேனலை தொடர்ந்து பார்த்து ரசித்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பேராற்றல் பெருகட்டும், பெருங்கருணை மலரட்டும், நல்லவை நிறைவேறட்டும், வளத்துடன் வாழ்க.